Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்ல பார்த்துருப்பீங்க என்ன பார்க்க போகிறோன்னு. இருந்தாலும் இன்ட்ரோவில் சொல்ல வேண்டியது என் கடமை. இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன் என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ஒரு சாதாரண நாள் கிடையாது. மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படின்னு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பிரதோஷமானது வருது. பிரதோஷம் வர்றது நல்ல நாள் தானே, இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நாளை நாள் பிரதோஷத்தில் இந்த சில விஷயங்கள் செய்யணும், அதனால் எச்சரிக்கைன்னு சொல்கிறேன். ஸோ நாளைய பிரதோஷம் புதன்கிழமை வரக்கூடிய புத பிரதோஷம், அதுவும் தேய்பிறையில் வரக்கூடிய புத பிரதோஷம். இந்த புத பிரதோஷம் சாதாரண பிரதோஷம் கிடையாது. நம்ம தலையெழுத்தை மாற்றுவதற்கு நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமான பிரதோஷம். பிரதோஷங்கிறது சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை உண்டு நம்மளை காத்த அந்த நேரம். ஸோ சிவபெருமான் உலகத்தை காத்த அந்த நேரத்தில் அவரை வழிபாடு செய்யும்போது அவருடைய அருளால் நமக்கு நிறைய வரங்கள் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி இந்த மாதிரி பிரதோஷத்தை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாததுனால இந்த பிரதோஷத்தை சாதாரண நாளாக கடந்து விடுறோம். இனி அந்த மாதிரி கடக்கக்கூடாதுங்கிறதுனால தான் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு உண்டான சிறப்பையும் அதில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அதன்படி நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷத்துடைய சிறப்பையும் நாளை நாள் பிரதோஷத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். நாளைய பிரதோஷத்தில் மாலையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்கும், பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை என்பது வரவே வராது. இது இல்லாமல் இருந்தாவே வாழ்க்கை நல்லா ஜம்முன்னு இருக்கும். இது இல்லாமல் இருக்க என்ன பண்ணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவனுக்குரிய விசேஷ தினங்களில் மிக முக்கியமானது பிரதோஷம்தான். அதுலேயும் குறிப்பாக புதன்கிழமை வரக்கூடிய நாளை பிரதோஷமானது விசேஷமான பலன்களை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷ தினங்களில் சிவ வழிபாடு செய்து இவற்றை நாம் கடைபிடித்தாவே வாழ்க்கையில் இன்னல்கள் என்பது வரவே செய்யாது என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. சிவனுடைய பஞ்சசரத்த மந்திரத்தை நாளை நாளில் உச்சரித்து வந்தால் கடன் பிரச்சனை நீங்கி தொழில் விருத்தி உண்டாகும், பணவரவு சீராகும். அவ்வகையில் நாளை மாலை பிரதோஷ பூஜை செய்பவர்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டாகும். அதுக்கு என்ன செய்யலாம் என்பதை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிந்து கொண்டு இதை நாளை நாள் செய்திடுங்க.
பிரதோஷ காலம் என்பது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரையிலான நேரம். அந்த நேரம்தான் மிகவும் விசேஷமாக கருதப்படுது. என்ன காரணம் அப்படிங்கிறத அந்த நேரத்துக்கான அந்த மகிமையை சொல்கிறேன். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வந்த பொருட்களில் ஆழக்கால விஷமும் ஒன்று. ஆழக்கால விஷத்தை கண்டு அனைவரும் அஞ்சி நடுங்கிய பொழுது அனைத்து உயிர்களையும் காப்பாற்ற ஈசன் ஆழக்கால விஷத்தை உண்டு விட்டார். அவரை காப்பாற்ற பார்வதி தேவி முயன்ற பொழுது விஷமானது தொண்டை குழியில நின்றது. இந்த பிரதோஷ கால வேளையில இந்த மாதிரி இது நடந்ததாக சம்பவமானது இருக்கு. அதனால தான் இந்த பிரதோஷ கால வேலைங்கிறது இதனாலேயே சிறப்பாக சொல்லப்படுது. அதன் பிறகு சிவபெருமான் கைலாயத்தில் திருநடனம் புரிந்தார். அவருடைய நடனத்திற்கு ஏற்ப கலைமகள் வீணை வாசிக்க மகாலட்சுமி தேவி பாடல் புரிந்தார். இந்திரன் புல்லாங்குழல் ஊத மிருதங்கம் வாசிக்க திருமாலும் ஆயத்தமாய் இருந்தார். பிரம்மதேவர் தாளமிட சிவபெருமானுடைய தாண்டவம் காண அங்கிருந்த தேவர்களும் முனிவர்களும் கைலாயம் வந்து சேர்ந்தனர். இதெல்லாம் வந்து அந்த பிரதோஷ நேரத்தில் நடந்ததாக புராண வரலாறு சொல்லப்படுது. அதாவது புராண வரலாறானது சொல்லப்படுது. அதனால தான் இந்த பிரதோஷ கால வேளையில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதலுக்கு சிவபெருமான் உட்பட அனைத்து இறைவனுடைய அருளாசி நமக்கு கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். ஸோ பிரதோஷ கால வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே நடைபெறக்கூடிய அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நம்ம சும்மா கண்டு கழித்தாலே வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு பிரதோஷ வேளையிலும் இவற்றை தொடர்ந்து கடைபிடிப்பவர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை என்பது ஏற்படுவதில்லை. வீட்டில் சிவபெருமானும் பார்வதி தேவி இணைந்த படத்திற்கு வில்வ மாலை சாத்தி தீப தூப ஆராத்தியை காண்பித்து வழிபாடு செய்து விரதம் நாளை நாள் இருந்து தொடர்ந்து சிவநாமத்தை உச்சரித்து வந்தீங்கன்னா தடைகள் யாவும் விலகோ, மக்கட்பெரு உண்டாகோ. பிள்ளை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க வீட்டில் இதனை நாளை நாள் கட்டாயம் கடைபிடிக்கணும். மேலும் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரவும் இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்படிலாம் செய்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிரதோஷ கால வேளையில் நாளை நாள் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொள்வதோடு மட்டும் இல்லாமல் நந்தி பகவானுக்கும் சிவனுக்கும் தேவைப்படக்கூடிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா அது இன்னும் ரொம்ப விசேஷம். அது என்னென்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலான்னா சந்தனம், பால், தயிர், எண்ணெய், பில்வம், அரளி, தாமரை, தேன், திருநீர், பஞ்சாமிர்தம், பன்னீர், இளநீர், இந்த மாதிரி எந்த பொருட்கள் வேணாலும் அபிஷேகத்துக்கு நாளை நாள் வாங்கி கொடுக்கலாம். இவற்றில் ஏதாவது ஒரு பொருளை உங்களால் முடிந்த அளவுக்கு வாங்கி கொடுப்பதே நாளை நாள் சிறப்பான பலனை உண்டாகும். இதனை தவற விட்டு விடாதீங்க. பிரதோஷ காலம் என்பது துன்பங்கள் நீங்கி பாவங்கள் விலகி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை உண்டாக்கி தரும். அதனால தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும் என்பதை இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ நாளை நாள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இதை செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு ஏதாவது இனிப்பு வந்து படைக்கணும். அது வந்து அந்தந்த கிழமைக்கேற்ப படைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லப்படுது.
அதன்படி நாளை புதன்கிழமை வந்து வந்திருக்கிறதுனால வாழைப்பழத்தை வைத்து ஏதாவது ஸ்வீட் செய்து அதை நாம் அவருக்கு படைக்கணும். ஸோ வாழைப்பழத்தில் என்ன ஸ்வீட் செய்யலாங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஸ்வீட்டை வந்து தெரிஞ்சு இந்த ஸ்வீட்டை நாளை நாள் சிவபெருமானுக்கு படைத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிரசாதமாக கொடுங்க. சரி, வாழைப்பழத்தை வைத்து என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாழைப்பழம் வைத்து வாழைப்பழ கேக் தான் வந்து ரெடி பண்ணும். அதை எப்படி ரெடி பண்ணுங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மற்றும் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய இந்த வாழைப்பழ பணியார கேக்கை தயார் செய்வது நாளை நாள் ரொம்பவே சுலபமானது. எப்படி அப்படிங்கிறத தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நீங்கள் யோசிக்கக்கூடிய நேரத்தில் சட்டுன்னு சமைத்து சுட சுட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டு பார்த்தால் நாவில் எச்சில் ஊறும். பாரம்பரியான முறையில் வாழைப்பழத்தில் வைத்து பணியார கேக் எப்படி தயார் செய்யணுங்கிறத சொல்கிறேன். கரெக்டாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாழைப்பழ பணியார கேக் செய்ய தேவையான பொருட்கள் வந்து வாழைப்பழம் மூணு, கோதுமை மாவு ஒரு கப், நாட்டு சர்க்கரை அரை கப், சுக்குத்தூள் ஒரு ஸ்பூ ஸ்பூன், ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு சிட்டிகை, பொடித்த நட்ஸ் வகைகள் அரை கப், நெய் தேவையான அளவு. ஸோ இதெல்லாம் வாழைப்பழ பணியார கேக் தயார் செய்ய தேவையான பொருட்கள். இப்போ வாழைப்பழ பணியார கேக் செய்யக்கூடிய முறையை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வாழைப்பழ பணியார கேக் தயார் செய்வதற்கு தேவையான எல்லா பொருட்களையும் முதல்ல எடுத்து வைங்க. நான் சொன்னல அந்த பொருட்கள் அதெல்லாம் அதில் வாழைப்பழத்தை வேண்டுமானாலும் அந்த கேக் செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது வாழைப்பழம் வந்து நிறைய வகை வெரைட்டியெல்லாம் இருக்குல்ல, அதில் எந்த வாழைப்பழத்தை வேணாலும் நீங்கள் மூணு பயன்படுத்தி கொள்ளலாங்கிறத தான் சொல்கிறேன். ஸோ முதல்ல மூன்று வாழைப்பழங்களை தோல் உரித்து துண்டு துண்டுகளாக வெட்டி வைத்து கொள்ளுங்கள். ஒரு மிக்சி ஜாரை கழுவி எடுத்து அதில் இதனை சேர்த்து கொள்ளுங்கள். பின்னர் ஒரு கப் அளவிற்கு கோதுமை மாவையும் அதோடு சேர்த்து கொள்ளுங்கள். கோதுமை மாவை எந்த கப்பில் எடுத்துருக்கீங்களோ அந்த கப் அளவிற்கு அரை கப் நாட்டு சர்க்கரை சேருங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் பொடித்த வெல்லத்தையும் சேர்க்கலாம். பின்னர் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு சுக்குத்தூள் சேர்த்து கொள்ளுங்கள். அரை டீஸ்பூன் அளவிற்கு ஏலக்காய் தூள் சேருங்க. ஏலக்காய் தூள் இல்லை என்றால் மூன்று ஏலக்காய்களை இடித்து சேருங்க. சுவை கூடுவதற்கு ஒரு சிட்டிகை அளவிற்கு உப்பு போட்டு நன்கு கலந்து விடுங்க. இப்போது அரை கப் அளவிற்கு தண்ணீர் சேர்த்து மிக்சியை இயக்கி நன்கு நைஸாக எல்லாவற்றையும் அரைத்து கொள்ளுங்க. கெட்டியான மாவு பதத்திற்கு வந்துவிடும். பின்னர் அடுப்பை பற்ற வைத்து அதில் ஒரு பேன் ஒன்றை வைங்க. தேவையான அளவிற்கு நெய் விட்டு பரப்புங்க. பின்னர் இந்த மாவோடு நீங்கள் விருப்பப்பட்ட அளவிற்கு நட்ஸ் வகைகள்லாம் சேர்த்து கொள்ளுங்க. ரொம்பவும் பொடி பொடியாக நறுக்கிய முந்திரி, பாதாம், பிஸ்தா உலர் திராட்சைகளை சேர்த்து கலந்து வைங்க. பின்னர் பேனில் நெய் காய்ந்ததும் இந்த மாவை எடுத்து ஊற்றி கெட்டியாக பரப்புங்க. கேக் போல் நன்கு உப்பி வரும். ஒரு முறை நன்கு வெந்து பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபுறம் திருப்பி போட்டு வேக விடுங்க. இரண்டு புறமும் பொன்னிறமாக செவந்து வந்ததும் எடுத்து தட்டில் வைத்து நீங்கள் படைத்துட்டு அதுக்கப்புறமேட்டு கோவிலில் வரக்கூடியவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க.
இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு இது. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் இதை நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கே வந்து சில விஷயங்கள் வந்து தெரிய வரும் வாழ்க்கையில். ஸோ இதுதாங்க நாளைய பிரதோஷத்துக்கான இது. இதை வந்து நீங்கள் இப்போ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் பிரதோஷத்துடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக பிரதோஷத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.